சூலூர் வியாபாரிகள் சங்கமும் சரி, என்னுடைய பொறுப்பில் இருக்கின்ற kovai மண்டலம் நான்கு மாவட்டங்களிலும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்கு சேகரிக்க ஒரு உறுதி பூண்டிருக்கின்றோம். வணிக பெருமக்கள் அத்துணை பேரும் ஒன்று சேர்ந்து திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளரை வெற்றி வேட்பாளராக பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கு உழைப்போம் என்று உறுதி பூண்டு இன்றைக்கு உத்தரவாதம் தந்திருக்கின்றோம். இன்றைய தினம் சூலூர் வியாபாரிகள் சங்கத்திற்கு kovai பாராளுமன்ற வேட்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ராஜ்குமார் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று வாக்கு சேகரிக்க வருகை தந்திருக்கின்ற தமிழகத்தினுடைய தொழில்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய டிஆர்பி ராஜா அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய வருகை இந்த சங்கத்திற்கு ஒரு பெருமை சேர்க்கின்ற ஒரு காரியமாக இருக்கின்றது. அவர்கள் முன்னால் சூலூர் வியாபாரிகள் சங்கமும் சரி, என்னுடைய பொறுப்பில் இருக்கின்ற kovai மண்டலம் நான்கு மாவட்டங்களிலும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்கு சேகரிக்க ஒரு உறுதி பூண்டிருக்கின்றோம். அத்துணை நிர்வாகிகளையும் அழைத்து நம்முடைய இரண்டாவது சுதந்திர போராட்டமாக இந்த தேர்தலை கருதி நம்முடைய நாடு காக்க இன்றைக்கு மாண்புமிகு நம்முடைய முதல்வர் அவர்கள் நாடு காக்க அழைக்கிறேன் என்று அவர்களுடைய அறைகூவலை ஏற்று இந்த நாட்டை காக்க பாடுபடுகின்ற விதமாக நாட்டின் முதுகெலும்பாக இருக்கின்ற வணிக பெருமக்கள் அத்துணை பேரும் ஒன்று சேர்ந்து திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளரை வெற்றி வேட்பாளராக பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கு உழைப்போம் என்று உறுதி பூண்டு இன்றைக்கு உத்தரவாதம் தந்திருக்கின்றோம்.